ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன டிஷ் பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் தான் பார்க்க போகிறீங்க. இந்த பன்னீர் வச்சு எப்படி குழி பணியாரம் செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பன்னீர் இந்த மாதிரி துருவி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் தோசை மாவு சேர்த்துக்கலாம், ஒரு கப்பு. இது கூடவே பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த குடமிளகாவை சேர்த்துக்கலாம். இன்றைக்கி பச்சை மிளகா சேர்க்கலை, பிள்ளைங்க சாப்பிட்றதுனால நான் அதை இன்றைக்கி சேர்த்துக்கலை. துருவி வச்சுருந்த பன்னீரை சேர்த்துக்கலாம். இது கூடவே பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த கொத்தமல்லி கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இது ரொம்ப Easy ரெசிபி தான். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். மாவில் உப்பு இருந்தால் பார்த்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இது டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். பிரேக்ஃபாஸ்ட்டாக வச்சு சாப்பிட்லாம். இது Easy recipe. இப்போ குழி பணியாரம் கல் சூடானதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துடலாம். ஆயில் சேர்த்துட்டு ஆயில் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நெய் சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம். இப்போ ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுக்கலாம். மேலே கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறம் மெதுவாக திருப்பி போட்டுக்கலாம். இந்த டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும் உள்ளே. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மீதி இருக்கிறதையும் போட்டு எடுத்துக்கலாம். இது கார சட்னி, தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்லாம். இது உள்ள சாஃப்டாக நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.